Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment, மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக SRB, இந்த மாதிரியான பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக நமக்கு நடக்க போகிற இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற எழுத்துத் தேர்வில் அறிவியல் கேள்விகள் அப்படின்றது குறிப்பிட்ட வந்து ஒரு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதை வந்து கன்சியூம் பண்ணுற விதமாக வந்து நம்ம இந்த வீடியோவில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாளமில்லா சுரப்பி மண்டலம், அப்புறம் அதனுடைய இருப்பிடம் எங்கே இருக்குது, அதே மாதிரி செல்லுடைய பணிகள் என்ன அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த சயின்ஸ் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் வந்து ஹிஸ்ட்ரி சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்கலாம். தென் இந்த எக்ஸாமினேஷனுக்கான office assistant, masalchi, night watchman, reader, examiner, பைலிஃப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிற பல்வேறு பணியிடங்களுக்கான STUDY MATERIAL அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ STUDY MATERIAL மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறேன். OCTOBER ஃபஸ்ட் வீக்லேருந்து அடுத்த பேட்சுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எக்ஸாமினேஷன் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த டெஸ்ட்டை வந்து குறிப்பிட்ட ஷெடியூல்குள்ளே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அதனால் அதுக்கான வேலை வந்து நம்ம இந்த டெஸ்ட் பேட்சும் வந்து கண்டக்ட் பண்ணுறோம், இந்த ஸ்டடி மெட்டீரியலும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு போயிடலாம். நாளமில்லா சுரப்பிகள் அதனுடைய இருப்பிடம் எங்கே அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பிட்யூட்ரி சுரப்பி. ஸோ பிட்யூட்ரி சுரப்பி அப்படின்னு பார்க்கும்போது மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்குது. அடுத்தது பீனியல் சுரப்பி. ஸோ பீனியல் சுரப்பி அப்படின்றது மூளையினுடைய அடிப்பகுதி. தைராய்டு சுரப்பி. ஸோ தைராய்டு சுரப்பின்றது கழுத்தில் இருக்குது. தைமஸ் சுரப்பி அப்படின்றது மார்பு கூட்டுக்குள்ளே இருக்குது. அடுத்து அட்ரினல் சுரப்பி. ஸோ அட்ரினல் சுரப்பின்றது சிறுநீரகத்தின் மேற்பகுதியில் இருக்குது. அடுத்தது கணையம். ஸோ கணையம்ன்றது வயிற்றினுடைய அடிப்பகுதியில் இந்த நாளமில்லா சுரப்பிகள் வந்து இருக்குது. அடுத்தது இனப்பெருக்க உறுப்புகள். இடுப்பு குழியில் வந்து இந்த இனப்பெருக்க உறுப்புகளுக்கான சுரப்பிகள் அப்படின்றது இருக்குது. அடுத்தது செல் மற்றும் அதனுடைய பணிகள் பார்க்கலாம். ஸோ செல் உடலமைப்பு அப்படின்னு பார்த்தம்போது சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா, பசுங்கணிகம், நுண்குமிழ்கள், உட்கரு. ஸோ உட்கருன்னும் போது நியூக்ளியஸ். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு சைட்டோபிளாசம்ன்றது செல்லினுடைய நகரும் பகுதியில் இருக்குது. அடுத்தது மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியான்றது செல்லினுடைய ஆற்றல் மையத்தில் இருக்குது. பசுங்கணிகம் அப்படின்றது செல்லினுடைய உணவு தொழிற்சாலை. ஸோ பசுங்கணிகம்ன்றது செல்லினுடைய உணவு தொழிற்சாலையாக செயல்பட்டுருக்கு. அடுத்தது நுண்குமிழ்கள். நுண்குமிழ்கள் வந்து சேமிப்பு கிடங்காக வந்து செயல்படுது. உட்கரு, த நியூக்ளியஸ்ன்னு சொல்லப்படுற உட்கரு வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லினுடைய கட்டுப்பாட்டு மையம். ஸோ செல் அதனுடைய பணிகள், செல் உடலமைப்பையும் அந்த பணிகள் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்தது விதி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிமானிட்டைசேஷன் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த பணம் மதிப்பிழப்பு சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வந்து வருஷம் வருஷம் வந்து கேட்டுறாங்க எல்லா தேர்வுகள்லையுமே. ஸோ இதில் இன்ஃபர்மேஷனாக ஒரு தியரிட்டிக்கலாக வந்து கொடுத்துருக்கோம், பார்க்கலாம். 2016 நவம்பர் 8ஆம் தேதி இந்தியாவில் இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது. 2016 நவம்பர் 8. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இந்த கேள்விகள் வந்து கேட்கலாம். இல்லை வந்து என்ன ரூபாய் நோட்டுகளை வந்து தடை செஞ்சாங்க? ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே அது தெரியும். ஸோ 500 1000 ரூபாய் நோட்டுகளை வந்து மத்திய அரசு வந்து தடை செஞ்சாங்க. அப்படி தடை செய்யும் போது இந்திய அரசு தடை செஞ்சாங்க. அப்படி செய்யும்போது இந்த இது எந்த வருஷத்தில் எந்த மாதத்தில் வந்து பண்ணாங்க அப்படின்னு கொஷின் கேட்டாங்க அப்படின்னா 2016 நவம்பர் 8. அடுத்தது, நமது உடலில் காணப்படும் எலும்புகளில் மிகச் சிறியது நமது உள்காதில் உள்ள அங்கபடி எலும்பு ஆகும். போன முறை வந்து என்ன எலும்பு வந்து நீளமான எலும்புன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ உயர்நீதிமன்ற எழுத்து தேர்வுலேயே. ஸோ இந்த இதில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம் என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடலில் வந்து காணப்படுற எலும்புகளில் மிகச்சிறிய எலும்பு வந்து பார்த்திங்கன்னா உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு. ஸோ ஸ்டாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எலும்பு தான் வந்து சிறிய எலும்பு. இது 2.8 மில்லிமீட்டர் மட்டுமே நீளமுடையது. 2.8 மில்லிமீட்டர் மட்டுமே நீளமுடையது. நமது உடலில் நீளமான எலும்பு தொடை எலும்பு ஆகும். நம்ம உடம்புல வந்து நீளமான எலும்பு தொடை எலும்பு. ஸோ இந்த கொஷின் தான் போன டைம் கேட்டிருந்தாங்க. குழந்தைகள் பிறக்கும் பொழுது 300க்கும் அதிகமான எலும்புகளுடன் பிறக்கின்றன. அவர்கள் வளரும் பொழுது சில எலும்புகள் இணைந்து ஒன்றாக மாறிவிடுகின்றன. ஆகையால் முதிர்ச்சியடைந்த மனிதனின் எலும்புக்கூட்டில் 206 எலும்புகள் உள்ளன. இப்போ குழந்தைகள் வந்து பிறக்கும்போது 300க்கும் அதிகமான எலும்புகளோட பிறக்கிறாங்க. ஆஃப்டர் அவங்க வந்து அந்த முதிர்ச்சி அடைந்த பிறகு மனிதனுடைய எலும்புக்கூட்டில் 206 எலும்புகள் அப்படின்றது டோட்டலாக இருக்குது. இரும்பின் தாதுக்கள் 3 வகைப்படும். அவை ஹெமாடைட் இரும்பு 69%, மேக்னடைட் இரும்பு 72.4% மற்றும் சிட்ரைட் இது பார்த்திங்கன்னா 48.2%. மேக்னைட் இரும்பின் ஒரு ஆக்சைடு தாது. அதன் வாய்ப்பாடு Fe3O4. So இதை பார்த்துக்கோங்க, Fe3O4. இவற்றில் மேக்னடைட் அதிகமாக காந்த பண்பினை பெற்றுள்ளது. அடுத்தது அரசர்கள் பற்றின ஒரு சிறப்பு பெயர்களை பார்க்கலாம். மதுரை கொண்டான். மதுரை கொண்டான் அப்படி பார்க்கும்போது முதலாம் பராந்தகன். ஜெயங்கொண்டான் அப்படி பார்க்கும்போது முதலாம் ராஜராஜன். கங்கை கொண்டான் அப்படின்னு பார்க்கும்போது முதலாம் ராஜேந்திரன். ஸோ இந்த மதுரை கொண்டான் பார்க்கும்போது முதலாம் பராந்தகன், ஜெயம் கொண்டான் அப்படின்றப்ப முதலாம் ராஜராஜன், கங்கை கொண்டான் அப்படின்னு பார்க்கும்போது முதலாம் ராஜேந்திரன். ஸோ மன்னர்களுடைய சிறப்பு பெயர்களும் வந்து கேட்குறாங்க. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக என்ன மாதிரியான டாபிக்ஸில் வந்து கவர் பண்ணி எடுத்திருக்காங்கன்ற ஒரு கண்டென்ட்டை தீமாக வச்சு தான் இதை நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மிக்சராக நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு நிறையா கொஷின்ஸ்க்கான இன்ஃபர்மேஷன்ஸ் மற்றும் கேதர் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரியான பார்ட் ஆஃப் வீடியோஸ் ஏற்கனவே வந்து 20 வீடியோக்கு மேலே வந்து போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ அந்த வகையில் இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் வீடியோ தான், இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமாக எழுதுகிறேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற நாட்களை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. நமக்கு எப்படியும் OCTOBER மிடில்குள்ளார வந்து எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துடும். இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜட்ஜஸ் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக இன்ஃபர்மேஷன் மானி தான் செய்தித்தாளில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி அன்றைக்கி வந்து நீதித்துறையினுடைய தலைமை நீதிபதியாக வந்து KR Sriram அவர்கள் வந்து பதவி ஏற்கிறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ எத்தனையாவது நீதிபதி, இதுக்கு முன்னாடி இந்த நீதிபதியினுடைய பெயர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸை நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.